ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது கோவை ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பயுமே இது ஒரு ஸ்பெஷலான ஒரு கடைத்தெரு, பிஸியான ஒரு கடைத்தெரு. நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்கு பிடிச்ச ஒரு பேர் பார்த்திங்கன்னா இந்த இடத்து பேர் கோவை டவுன் ஹால் அப்படின்னு சொல்லுவாங்க. டவுன் ஹால்னாலே எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப அந்த ஏரியாவே பிஸியாக இருக்கும், ரொம்ப டிராஃபிக்காகவும் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே மக்கள் கூடும் இடம், எல்லோரும் கூடி அனைத்து விதமான ஷாப்பிங் செய்யக்கூடிய ஒரே சிறந்த இடம் டவுன் ஹால் தான். உங்களுக்கு இந்த கடை வீதி ஃபுல்லாக காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். இது நம்ம போத்தீஸ் ஜவுளிகளின் ஆலயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அனைத்து விதமான ட்ரெஸ் மெட்டீரியல் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரைக்கும் திருவிழா காலங்களுக்கு ஏற்ப இந்த போத்தீஸ்லேயும் இந்த ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்லேயும் வாங்கி கொள்ளலாம். இந்த கடை வீதியில் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் மெட்டீரியல், ஜுவல்ஸ், அதுக்கப்புறம் ஷூ செப்பல்ஸ், பெல்ட், அதுக்கப்புறம் கோல்டு கவரிங் போன்ற அனைத்து விதமான பொருட்களையும் ஷாப்பிங் பண்ணக்கூடிய ஒரே இடம் கோவை ஒப்பணக்கார ஸ்ட்ரீட் தான், டவுன் ஹால் தான். இது எல்லாருக்குமே தெரியும். தங்க ஆபரணங்கள் பர்ச்சேஸ் பண்ண ஸ்ரீ குமரன் இருக்குது. Chennai silks, Ganapathi silks, Saravana store ஜவுளி கடைகளும் இருக்குது. இந்த ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் தீபாவளி, பொங்கல், அதுக்கப்புறம் ரம்ஜான், கிறிஸ்மஸ் போன்ற விழா காலங்களில் பயங்கர கூட்டமாக இருக்கும். ஏகப்பட்ட பேர் ட்ரெஸ் எடுக்க வருவாங்க. ஏன்னா இங்கே எல்லா பொருட்களுமே கிடைக்கும். அதனால் கோயம்புத்தூர் மக்கள் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பொள்ளாச்சி, திருப்பூர், அவினாசி, மேட்டுப்பாளையம் எல்லா ஊரில் இருந்தும் இந்த கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டுக்கு ட்ரெஸ் மெட்டீரியல் மற்றும் தேவையான உபகரணங்கள் பர்ச்சேஸ் பண்ண வருவாங்க. இந்த கோவை ஒப்பணக்கார வீதியில் ஷாப்பிங் எல்லாமே செய்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹோல்சேல் விலையில் மளிகை ஜாமான், டாய்ஸ், விளையாட்டு பொருட்கள் எல்லாமே இந்த இதில் கிடைக்கும். தனிஷ்க் இப்போ தான் ஓப்பன் பண்ணாங்க. காலை ஒன்பது மணி முதல் இரவு பத்து மணி வரைக்கும் இந்த கடைகள் திறந்திருக்கும். அதுக்கப்புறம் க்ளோசிங் டைம் வந்துடும். ஸோ நமக்கு தேவையான பொருட்களை நம்ம செலக்ட் பண்ணி வாங்கக்கூடிய ஒரே இடம் கோவை ஒப்பணக்கார வீதி. கண் கவர் விளக்குகளுடன் ஜொலிக்கக்கூடிய ஒரே வீதி ஒப்பணக்கார வீதி. Thank you.